Tamilar தாயக பகுதிகளில் அண்மைய நாட்களில் புற்றீசல்களாக கிளம்பியுள்ள யூடியூபர்ஸ் எனப்படும் சமூக வலையொலி பதிவாளர்களின் சமூக பொறுப்பற்ற தன்மை தீவிரமான ஒரு எதிர்மறை பேசுபொருளை உருவாக்கிய பின்னணியில் வடக்கில் இவ்வாறான பேசு பொருளுக்கு உள்ளாகிய ஒரு சமூக வலைத்தள பதிவாளி இன்று மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்ட பரபரப்பான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஏழை குடும்பங்களுக்கு நிதி உதவி செய்வதான காணொளிகளை பதிவேற்றி தனது சொந்த பணப்பைகளையும் நிரப்பிக் கொள்வதான விமர்சனத்துக்கு உள்ளாகிய இந்த உதிரி வலையொலி பதிவு முகம் தனது வலையொலி பரபரப்புக்காக இளம் பெண்ணொருவரை தூஷித்து அவரை கட்டாயப்படுத்தி தனது காணொளி பதிவில் அவரை உள்ளடக்க முயன்று அவர் மறுத்த சம்பவம் கருத்து சுதந்திரத்திற்கான உரிமை என்ற பெயரில் புற்றீசல்களாக கிளம்பும் சமூக ஊடக நோயை வெளிப்படுத்திய பின்னணியில் இன்று இந்த சம்பவம் இடம்பெற்றது. இன்று பகல் குறித்த சமூக வலைத்தள பதிவாளரான கிருஷ்ணா என்பவர் பண்டத்தரிப்பில் வைத்து மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் ஊடகங்களில் பரபரப்பாக வலம் வருகிறது. தனது பதிவால் சர்ச்சைகள் ஏற்பட்ட நிலையில் இந்த சர்ச்சைகளில் பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒன்று உள்ளடக்கப்பட்ட நிலையில் குறித்த குடும்பத்தின் வீட்டுக்கு இன்றைய தினம் இவர் சென்றபோதே மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. புலம்பெயர் தமிழ்ச் சமூகத்தில் தாயகத்துக்கு உதவி செய்யும் மனப்பாங்கு கொண்ட பிரக்ஞையை கொண்ட மக்களை முறைகேடாக பயன்படுத்தி அவர்களிடமிருந்து பெறப்படும் நிதி மூலம் ஏழைகளுக்கு உதவி செய்வதான ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்திய இந்த உதிரிமுகம் தனது திட்டத்துக்கு இசைவு காட்டாத ஒரு இளம்பெண்ணை இழிவுபடுத்தும் வகையிலான வார்த்தை பிரயோகங்களுடன் ஒரு காணொளியில் தென்பட்டமை தீவிரமான விசனத்துக்கு உள்ளாகி இருந்தது. இப்போது இந்த விடயம் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் பார்வைக்கும் சென்றுள்ள பின்னணியில்தான் இன்று பகல் இந்த மடக்கி பிடிப்பு சம்பவம் இடம்பெற்றது. தமிழர்களின் சமூக ஊடக பரப்பை பொறுத்தவரை இப்போது எந்த நெறிமுறைகளும் அற்ற வகையில் பல காளான்கள் முளைத்துவிட்டன. மனித உணர்வுகளை பொருட்படுத்தும் தன்மையோ அதற்கு பொறுப்பு கூறும் தன்மையோ இல்லாத ஒரு விற்பனை நோக்கம் இந்த வலையொலி பதிவுகளில் பெருகி வருகிறது. ஏற்கனவே கூறியது போல புலம்பெயர் தமிழ் சமூகத்தில் உள்ள தாயகம் சார்ந்த இலகிய மனோநிலையை வைத்து இவர்களின் காசு கறப்பு ஒரு நோயாக பரவுவதால் இந்த விடயத்தில் பாத்திரமறிந்து போட வேண்டிய ஒரு சமூக பொறுப்பு புலம்பெயர் நாடுகளிலிருந்து தாயகத்தை நோக்கி தமது நிதி உதவியை திருப்பும் மக்களுக்கும் தேவைப்படுகிறது. ஆக மொத்தம் சமூக வலைத்தளங்கள் பெருகிவிட்ட இந்த காலத்தில் ஊடகத்துறைக்கு உள்ள மதிப்பு இளைய சமூகத்தின் ஒரு வகிபாகத்தால் சரிவர புரிந்து கொள்ளப்படாத ஒரு நிலை கவலைக்குரிய வகையில் வீரியம் பெறுகிறது.
சமூக ஊடகங்கள் ஆயினும் அவையும் பொறுப்புணர்வுடனும் சமூக நீதியுடனும் பிணைக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இளம் பெண் ஒருவரை தனது காணொளிக்காக தூஷித்த வலையொலி ஊடகரின் இந்த செய்கை அம்பலப்படுத்தி நிற்கின்றது. வடக்கின் இந்த நகர்வுகளுக்கு அப்பால் தென்னிலங்கை நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பொல்லை கொடுத்து அடிவாங்கிக் கொள்வது என்ற ஒரு சிலாகிப்பு உள்ளது. அந்த சிலாகிப்பை நினைவுபடுத்தும் வகையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்திய அல் ஜசீரா அதிர்வுகள் வருகின்றன. அந்த வகையில் இலங்கையில் தமிழினத்தின் மீதான உதிரப்பலிக்கு பின்னர் செய்ய வேண்டிய விடயங்கள் என சில ஆணைக்குழு பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டாலும் அவ்வாறான பரிந்துரைகள் யாவும் தூசுபிடித்து பரணில் இருக்கும் நிலையில் இப்போது ரணிலின் அல் ஜசீரா செவ்வி ஸ்ரீலங்காவில் உள்ள பட்டலந்த என்ற இடத்தில் இடம்பெற்ற கொலைக்களத்தின் பின்னதிர்வுகளாக வருகின்றன. அதுவும் கால் நூற்றாண்டு காலத்துக்கு பின்னர். தமிழர்கள் மீது எத்தனையோ பெரும் கொலைக்களங்கள் இருந்தாலும் அவையாவும் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற அடிப்படையில் கொழும்பு அதிகார மையத்தால் மறைக்கப்பட்டு வரும் நிலையில் இப்போது இந்த பட்டலந்த விடயத்தை ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான ஒரு துருப்புச்சீட்டாக ஜேவிபி மேற்பார்த்த ஏ கே டி ஆரின் திசைகாட்டி அரசாங்கம் பயன்படுத்த முனைவது தெரிகிறது. தமிழினத்தின் மீது நடந்த பல கொலைக்களங்களுடன் தொடர்புபட்ட பழைய முகங்கள் எவருமே தனது ஆட்சி காலத்தில் விசாரிக்கப்பட மாட்டார்கள் என்ற உறுதிமொழியை சிங்கள மக்களுக்கு வழங்கி அதன்படியே கடந்த வருடம் இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏ கே டி ஆர் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவ்வாறான ஆட்சி மாற்றத்தின் படிவந்த அதே அரசாங்கம் இப்போது தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்ற அடிப்படையில் பட்டலந்த என்ற விடயத்தில் இயங்க தலைப்படுவது போல தெரிகின்றது. பட்டலந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் இருந்து தொண்ணூறாம் ஆண்டுகளின் முற்பகுதி வரை ஜேவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் மனித உரிமை மீறல்கள், சித்திரவதைகள் மற்றும் நீதிக்கு புறம்பான கொலைகள் இடம்பெற்றதான சுட்டு விரல் நீட்டப்பட்டது. அவ்வாறாக சுட்டு விரல் நீட்டப்பட்டு தென்னிலங்கை இளையோர் பலர் படுகொலை செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படும் இந்த பட்டலந்த விடயத்தில் சில நகர்வுகள் தற்போது வெளிக்கிளம்ப ஆரம்பிக்கின்றன. tamil மக்களை பொறுத்தவரை தென்னிலங்கையிலும் சாட்சியமற்று படுகொலை செய்யப்பட்ட சிங்கள இளையோரின் உயிர்களுக்குரிய பொறுப்புக்கூறலை அவர்களும் வரவேற்றுக் கொள்ளத்தான் செய்வார்கள். ஆயினும் தென்னிலங்கையில் இடம்பெற்ற இவ்வாறான கொடூரங்களை விட பல மடங்கு கொடூரங்களை அனுபவித்த தமிழர்களுக்கும் இதனையொத்த பாணியில்தான் பொறுப்புக்கூறல் வழங்கப்பட வேண்டும். ஆனால் தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்ற அடிப்படையில் தமிழர்களின் உதிரத்தை விட பட்டலங்கவில் சிந்தப்பட்ட உதிரம் தடிப்பானது என்ற அடிப்படையில் தெற்கின் வித்தியாசங்கான நடைமுறை இயங்கினால் அது பெரும் அநீதிக்கு சமனாகும். இதுவாரோ அல் ஜசீராவின் அதிர்வுகளின் பின்னர் பட்டலந்த ஒரு பேசுபொருளாகிவிட்டது. அந்த பேசுபொருளின் பின்னணியில் ஒரு காலத்தில் ஜே ஆர் ஜெயவர்தனா ஸ்ரீமா பண்டாரநாயக்காவின் குடியுரிமையை பறித்தது போல ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமும் தற்போது ரணிலின் குடியுரிமையை பறித்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகளும் கிளம்புகின்றன. ஜேவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் சித்திரவதைகள், நீதிக்கு புறம்பான கொலைகளில் அரசியல் ஈடுபாடுகள் இருப்பது குறித்து நீண்ட காலமாகவே அதிர்வுகள் வெளிப்படும் நிலையில் அவ்வாறான ஒரு அதிர்வு பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிலும் இருந்தது. இப்போது இந்த விடயத்தில் எதிர்வரும் செவ்வாயன்று ஏ கே டி ஆரின் தலைமையில் கூடவுள்ள ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை கூட்டத்தில் அல் ஜசீரா அதிர்வுகளின் பின்னணியில் பட்டலந்த விடயம் கவனத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக தெரிகிறது. சரி, முதலில் திடீரென அதிரும் இந்த பட்டலந்தவின் பின்னணி குறித்து சுருக்கமாக நோக்கிக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல எண்பதுகளின் பிற்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கவையும் அமைச்சராக கொண்டு இயங்கிய ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற படுகொலை களம் இது. அப்போது ஜேவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி இடம்பெற்ற போது பட்டலந்த குடியேற்ற திட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் ஒரு இரகசிய தடுப்பு முகாமை இயக்கியதாக கூறப்படுகிறது. இந்த இடத்தில் ஏராளமான தென்னிலங்கை இளையோர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டதாகவும் பல படுகொலைகள் இடம்பெற்றதான குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருந்தன. இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி முடிவுக்கு வந்து சந்திரிகா பண்டார குமாரநாயக்காவின் ஆட்சி காலம் ஆரம்பித்த போது இந்த பட்டலந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்கவென சந்திரிகா பட்டலந்த ஆணையகத்தை உருவாக்கி கொண்டார். இந்த ஆணையகம்தான் பட்டலந்த குடியேற்ற திட்டத்தில் இடம்பெற்ற குரூரங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்தது. அந்த விசாரணைகளின் அடிப்படையில் ஒரு அறிக்கையையும் சமர்ப்பித்துக் கொண்டது. அவ்வாறாக சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்த ஆணையகத்தின் அறிக்கையில் ரணில் விக்ரமசிங்க உட்பட்ட அரசியல் பிரமுகர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. பட்டலந்தவில் இடம்பெற்ற குரூரங்கள் குறித்து ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அன்றைய காலகட்டத்தில் நன்றாக தெரியும் என்றும் அவரும் அந்த இடத்தை பார்வையிட்டதாகவும் அந்த அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் பட்டலந்தவில் இடம்பெற்ற குரூரங்களில் ரணிலின் நேரடி தொடர்பை அந்த ஆணையகம் உறுதியாக நிரூபிக்கவில்லை. ஆயினும் ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை மீளெடுப்பது மற்றும் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வது போன்ற சட்ட நடவடிக்கைகளை எடுக்கவும் அந்த ஆணையகம் பரிந்துரைகளை செய்தது. ஆனால் இவ்வாறாக பட்டலந்த விசாரணை ஆணையகம் முன்வைத்த பரிந்துரைகள் ஒருபோதும் நடைமுறைக்கு வரவுமில்லை. இந்த ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை சந்திரிகா அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யவும் இல்லை. ரணில் விக்ரமசிங்கவை இந்த விடயத்தில் பாதுகாத்துக் கொண்டதான சொட்டு விரல்கள் நீட்டப்பட்டன. எனினும் பட்டலந்தவில் இடம்பெற்ற குரூரங்களில் ரணில் விக்ரமசிங்கவை சிக்க வைக்கும் வகையிலான விடயங்கள் இருபத்தி ஐந்து வருடத்துக்கு முன்னரான அறிக்கை ஒன்றில் இருப்பதால் அல் ஜசீராவின் அண்மைய அதிர்வுகளை அடுத்து ஏ கே டி ஆர் தரப்பு இந்த விடயத்தை தற்போது கையில் எடுக்க தலைப்படுவது போன்ற ஒரு தோற்றப்பாடு உருவாகியுள்ளது. ஜேவிபி மேற்பார்த்த ஏ கே டி ஆர் தரப்பை பொறுத்தவரை ரணிலுக்கும் பட்டலந்த குரூரங்கள் தெரிந்திருந்தன என்ற நிலைப்பாடு இருப்பதால் இந்த விடயத்தை அரசாங்கம் என்ற வகையில் ஜேவிபி காரர்கள் முன்னகர்த்தும் வகையில் ஒரு திட்டம் இருக்கக்கூடும்.
இந்த திட்டம் ரணிலின் குடியுரிமைகளை மீளெடுக்கும் கட்டம் வரை செல்லலாம் என்ற குறுகுறுப்புகளும் உள்ளன. ஆனால் இந்த விடயத்தில் ஏகேடிஆர் தரப்பு எவ்வாறு நகரும் என்பதில் இப்போதைக்கு துல்லியங்கள் எதுவும் இல்லை. ஒருவேளை சந்திரிகா பாணியில் இந்த விடயத்தில் அது ஒரு போக்கு காட்டலை செய்த பின்னர் கமுக்கமாக இருக்கவும் கூடும். ஆனால் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தன் மீது நீட்டிய குற்றச்சாட்டுக்களை ரணில் தனது அல் ஜசீரா செவியில் மறுத்து அதற்கு மறுதலையாக அந்த அறிக்கையையே கேள்விக்குட்படுத்தினார். பட்டலந்த விசாரணை குழுவின் அறிக்கை ஒருபோதும் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் அவர் உள்ளது உள்ளபடியே கூறிக்கொண்டார். அத்துடன் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் கூறப்படும் தன் மீதான குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை, அடிப்படை அற்றவை எனவும் செப்பிக்கொண்டார். பட்டலந்தவில் நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான படுகொலைகளில் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்ற தனது நிலைப்பாட்டை மீண்டும் ஒருமுறை செப்பிக்கொண்டார். இவ்வாறான ஒரு நிலையில் எதிர்வரும் செவ்வாயன்று ஏகேடிஆர் தலைமையில் கூடும் அமைச்சரவையில் இதன் அதிர்வுகள் எவ்வாறு வரும் என்ற குறுகுறுப்புகள் புதிதாக எழும்பியுள்ளன.